குளுகுளு குற்றாலம் அக்டோபர் இருபத்தி ஆறு சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் அருகே உள்ள கலுங்குப்பட்டியில் குளுகுளு குற்றாலம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சியான மனதிற்கு இதமான ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ச்சி. கடந்த சில வாரங்களாக தீபாவளி பண்டிகையொட்டி பெருமழை பெய்தது. ஆங்காங்கே கண்மாயில் மழைநீர் நிரம்பி கலுங்குப்பட்டியில் உள்ள கண்மாயில் கலுங்கில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. சிவகங்கை மாவட்டம் குற்றாலம் சில்லென்ற குளிர்ச்சியான தண்ணீர் இப்பகுதி பொதுமக்கள் ஆனந்த குளியல் குளித்து மகிழ்கின்றனர். ஆங்காங்கே சிறு சிறு வணிக கடைகளும் வந்துள்ளது.
என்ன முன்னாடி தள்ளி நின்னு.